ஞானந்த நிர்மல்பே நேயர்கள் பணிவான நமஸ்காரங்கள் ராகு கேத்து பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாசம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ராகு கேத்து பயிற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தாலையானால் நூற்றி எண்பது பாகையில ஒன்று இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வள அதாவது வலப்புறமாக போகும் கிளாக் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் அதாவது வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்பராசிக்கும் கேத்து கன்னியா ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வரார் உத்திராட உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த கேத்து உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார் ஸோ இதுதான் வந்து ராகு கேத்து மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த ஆனால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணருதல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்றை நூறாக கூடியவர் ரொம்ப ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஆகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் நூறு ஆகிடுவர் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுவர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை பார்த்தாலும் சுவர்கள் சொல்றதை விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூலத்திற்கான வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக்பாட்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய அதை தவிர பார்த்தீங்களேனால் ராகுவை பொறுத்தவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி ஊரிலிருந்து வெளி மதத்திலிருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அதை தவிர பார்த்த இல்லையானால் வெளியூர் வெளி மாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவரையும் பார்த்த கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையாக வந்து கணக்கு பண்ணணும் அது பார்த்தாலே ஏன்னா அதாவது இந்த பில்லி சூன்யம் ஏவல் ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகு கரும்பாம்புன்னு கேத்துவை செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்திரி திசையில் கொடுத்துருக்காங்க கேத்துவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வருஷத்துல ஒரு ஒரு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போ பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு பார்த்தீங்களேன்னால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி ராகு காயத்ரி அப்படின்றத சொல்லணும்னா ஓம் ராகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி तन्नो राहु प्रचोदयात न तिरपिय बोलற ஓம் நாகд્વஜாய வித்மஹே पद्मஹஸ்தாய தீமஹி தन्नो राहु प्रचोदयात அப்படிಂದ್ರೆ ರಾಗು गायत्री கேತುದ गायत्री ಅbtnPrint சொல்லக்கூಡಿಯದು ಓಂ अश्वದ್ವಜಾಯ ವಿದ್மஹே ಶೂಲಹಸ್ತಾಯ ದೀಮಹಿ ತನ್ನೋ ಕೇತು ಪ್ರಚೋದಯಾತ್ ಅbtnPrint ಅದಾ तिरपियನ್ சொல்ற ஓம் अश्वದ್ವಜாய ವಿದ್மஹே ಶೂಲಹಸ್ತಾಯ ದೀಮಹಿ அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுனுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவனுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அது தவிர பார்த்த ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அதை தவிர பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுல சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்தாலே இல்லையானால் நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அது தவிர பார்த்த இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏத்துறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏத்துறது அது தவிர பார்த்த பூஷணிக்காயை ரெண்டா கட் பண்ணி சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது தவிர இந்த இது கேத்துவுக்கு உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் அதை தவிர ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்த இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும்பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும் பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்தாலே ஆனால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்றதோ அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேத்துவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாரு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்றாங்க இது தவிர பார்த்த இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேதுவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது அதாவது இப்போ பார்த்த கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது சரி இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம் ஆனால் கா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் ஒரு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதுவரைலாம் அனுப்புங்க சன் சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துறாங்க பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்தில் டெல்லியில பிறந்த குழந்தைகளுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பேன் அப்போ சூரிய உதயமே மாறும் அதனால சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசீரச நட்சத்திரம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க ரெண்டாம் மாதம் பாதம் அப்படின்னு நினைச்சுன்னு இருப்பான் ஆனால் பார்த்தாலே ஆனால் மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில இருப்பான் இந்த அவ வந்து ஐம்பது வயசு ஆகிட்டு இருக்கும் ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனால் மிதுன ராசியில பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்கு அதனால உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றத பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றது போடுற அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போ ராகு கேத்துவின் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் உங்களுக்கு ஏழரசனி நடந்துட்டு இருக்கு இப்போ வந்து ஏழரசனி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கு இப்போ வரக்கூடிய கேத்துவின் பெயர்ச்சி அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருவத் பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்துல ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் வர்றது இதனால வந்து ராகு கேதுவின் மாற்றங்கள் என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்க போறதுன்னு பார்க்கலாம் ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வர்றதுனால அபரிமிதமான பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அடுத்தவர்களை கவரக்கூடிய அளவிற்கு அடுத்தவர்கள் மூலியமாக பணம் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்றத வந்து தெரிந்து வச்சு பேசக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக வரும் ரெண்டாம் இடத்துல தன ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சனியும் சேர்ந்து இருக்கிறார் ஆட்சி திரிகோணம் வீட்டில் இருக்கிறது ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சின் மூலியமாக பணத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வரும் கணவன் மனைவிக்குள்ள பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரும் பேச்சை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு நாலாம் இடத்தையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் இதன் மூலியமாக பார்த்த இடையானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் அதாவது கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் வரும்பொழுது பார்த்த இல்லையானால் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் செலுத்த முடியாத தன்மை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இதன் மூலியமாக படிப்பில் அதீத கவனம் செலுத்தி நூறு சதவீதம் வாங்க வேணும்னா நூத்தி ஐம்பது சதவீதத்தினுடைய உழைப்பை போடுறது ரொம்பவும் நல்லது அந்த உழைப்பை பண்ணுவீங்க ஏன்னா நாலாம் இடத்தையே ராகு பார்க்கறதுனால எல்லா விதமான வெற்றியை வேகமாக சென்று வெற்றியை சேருவீங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்த பன்னெண்டாம் இடத்தை வந்து ராகு பார்க்கறதுனால தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்பு அது ஏன்னா பொருளாதாரம் மேம்படணுன்ற ஒரே ஒரு இது ஏற்றத்தினால அதற்கு பின்னாடியே ஓடி நிச்சயமாக தூக்கத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கேது எட்டாம் இடத்தில் இருக்கார் கேது எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உடல் நிலையில சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார் பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார் இதன் மூலியமாக பார்க்கும்பொழுது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக அமையும் புதிய வேலை கிடைச்சது அப்படின்னா வேலையில் மாற்றம் கிடைக்கும் வேலையில் ஏற்றம் இருக்கிற வேலையில் ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையின் மூலியமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் இந்த மகரராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் மைனிங்கில் இருக்கிறவங்க அதை வந்து இந்த இந்த கோர்ட்டு சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்ல இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்த விஷயங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு நீங்கள் வந்து பொதுவாகவே பார்த்த ஏன்னால் இந்த மகர ராசிக்காரர்கள் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக பேசக்கூடியது பேச்சினால் வந்து அடுத்தவர்கள் கவரக்கூடிய இழுக்கக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது அவர்களுக்குன்னு உண்டான விஷயங்களை சொல்லி அவர்களை எப்படி நம்மளுடைய வலைக்குள்ள விழ வைக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய வார்த்தை ஜாலத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வார்த்தை ஜாலம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் கேத்து இருந்தார்னா பிரச்சனைகளை வந்து பேச பேசுறதை வந்து தப்பா புரிஞ்சுப்பார் ராகு வந்து உங்களை எப்படி சுத்தி உள்ள கொண்டு வரணும்ன்றதை பார்த்துருவார் அதனால பேச்சின் ஜாலம் மூலியமாக இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லா விதம் விதத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை கேத்துவுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க ஏற்கனவே நான் இது சொல்லியிருக்கேன் அதாவது எளிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்லியிருக்கேன் அதை தவிர வந்து சென்னையில் பார்த்தீங்களே ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கம் அந்த கிருகம்பாக்கத்தில் வந்து ஆதி காமாட்சி அம்மன் நீலகண்டேஸ்வரர் ஆலயம் ஒன்று இருக்குது அந்த ஆதி காமாட்சி அம்மன் நீலகண்டேஸ்வரர் ஆலயம் வந்து வட கீழ்பெரும் பள்ளம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெற்றது அதனால் கீழ்பெரும் பள்ளம்னு சொல்லக்கூடியது வந்து இந்த கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது அது வந்து கேத்துவினுடைய ம முதன்மையான ஸ்தலமாக சொல்கிறது இது வந்து கருகம்பாக்கத்தில் வட கீழ்பெரும் பள்ளம்னு சொல்லக்கூடியது இந்த கோவில் அதாவது ஆதி காமாட்சி அம்மன் நீலகண்டேஸ்வரர் கோவில் அது அதுல போயிட்டு கேதுவுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணுவோம் உங்களுக்கு வரக்கூடிய வந்த எந்த மாதிரியான பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பணி போல இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் சற்று கட்டுப்பாடு தேவை இருந்தாலும் பேச்சின் மூலியமாக எல்லாரையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதிக எஃபோர்ட் போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும் தூக்கமின்மை கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் அதீத அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் கேத்துவின் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்க வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆஸ்பத்திரி செலவு கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஆறாம் இடத்துல வந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல் ருண ரோக சத்துஸ்தானத்தை அவர் பார்க்கிறார் அது தவிர வந்து உங்களுக்கு வேலை மாற்றங்கள் வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வேலை மாற்றத்தின் மூலியமாக அதிக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு தொழிலில் நிச்சயமாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கருகம்பாக்கம் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ராகு கேத்துவின் பயிற்சி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தொண்ணூறு சதவிகிதம் ஒரு நல்ல ஏற்றம் தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்கள் உண்டான இந்த ராகு கேத்து பயிற்சி அமையும் அப்படின்னு சொல்றேன்